வணக்கம். என்னுடைய வானிலை அறிக்கை இன்னைக்கு இன்னைக்கு வானிலை அறிக்கை பார்க்கலாம். வானிலை அறிக்கை என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வருகிற பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு சிஸ்டம் தமிழ்நாட்டை நெருங்குறதா சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது வந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தற்பொழுது அந்தமான் கடற்கரை ஓரமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இருக்கிறது. அதை நாளை காலை நாளை மதியம் ஏழு மணிக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும். அப்படி உருவாகி அது இலங்கை கிட்ட வரும்போது பத்தாம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கும் மேற்கு பக்கம் ஒரு உயர் அழுத்தம் இருக்கிறதுனால அது அப்படியே செயலிழந்து போவதாக அந்த மேப்பில் காமிக்குது. பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி வரையிலும் தான் அந்த ஒரு சிஸ்டமானது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. ஆனால் அந்த சிஸ்டம் தமிழ்நாட்டு கரையை நெருங்குமா, அது புயலாக மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது ஏன் அப்படி மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், பத்தாம் தேதி வாக்கில் இலங்கைக்கும் அருகிலே வந்து அது செயலிழப்பதாக காமிக்கிறதன் காரணம், இப்போ இருக்கிற காற்றின் போக்கு இதே நிலையை நீடித்தால் பன்னிரெண்டாம் தேதி அது முற்றிலுமாக அந்த சிஸ்டமானது இலங்கைக்கு அருகே வந்து முழுவதுமாக செயலை இழக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஆனால் இப்போ இருக்கிற காற்றின் போக்கு அதே நிலையாக இருக்க போவதில்லை. காற்றின் போக்கு, காற்றின் திசையெல்லாம் மாறி மாறி வரும். அதனால் தற்பொழுது அந்தமான் கடற்கரை ஓரம் இருக்கிற காற்றழுத்த தாழ்வு நாள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி எட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒன்பதாம் தேதி அல்லது பத்தாம் தேதி வாக்கில் குறைந்தபட்சம் ஒன்பதாம் தேதி அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கை கரைக்கு ஓரம் வந்துவிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு மேலே அது என்ன ஆக போகுதுன்னு சொல்லி இன்னும் யாராலையும் அந்த மேப்பில் நல்லா காமிக்கலை. பத்தாம் தேதிக்கு மேலே அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தாழ்வு மண்டலமாக மாறி அதை முற்றிலுமாக செயலிழப்பதாக அந்த சிஸ்டம் காமிக்கிறது. இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்படியே இருந்தாலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இந்த சிஸ்டமானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் கணிக்கப்பட்ட ஒரு நிலையாக இருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் உருவாகி அந்த சிஸ்டத்திற்கும் வடக்கு புறமாகத்தான் அதிக மழையாக இருக்கும் என்பது வடகிழக்கு பருவமழையின் ஒரு போக்காக இருக்கிறது. அந்த வடகிழக்கு பருவமழையின் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறது. இதுதான் இப்போ இருக்கிற ஒரு செய்தி. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக எட்டாம் தேதி வாக்கில் உருவாகி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வாக்கில் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை உருவாகும்.
அதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், இப்போ இருக்கிற ஒரு ஆய்வு. அவ்வளோதாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும் குறிப்பாக பெஞ்சல் புயல் எங்கெங்கே மழையை கொடுக்காமல் இருக்கிறதோ அங்கங்கேயெல்லாம் மழை நல்ல மழையாக கொடுக்கும். பெஞ்சல் புயல் பெய்கின்ற பகுதிகளிலும் குறிப்பாக மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், இங்கே தான் வந்து பெஞ்சல் புயல் வந்து மழையை கொடுக்காம இருக்குது. அதனால் பெஞ்சல் புயல் எங்கெங்கே மழையை தராமல் ஏமாற்றி விட்டதோ அங்கெல்லாம் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நல்ல மழையை கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா அதனால் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் இன்னும் சரிவர மழையே இல்லாமல் இருக்கின்ற மாவட்டங்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.